உத்திரமேரூரில் அரசு புறம்போக்கு நில ஆக்கிரமிப்பு. புகார்தாரர் வீட்டின் சுவற்றை இடித்து சேதப்படுத்தி மிரட்டல் விடுக்கும் ஆக்கிரமிப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறையினரிடம் புகார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் போலியான ஆவணங்கள் மூலமாக அரசு புறம்போக்கு நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2022ஆம் ஆண்டின் இறுதியில் ஸ்ரீனிவாசன் என்பவர் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். சென்னை உயர்நீதிமன்ற முதல் அமர்வு நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு வந்த இவ்வழக்கில் 4 வாரங்களில் உத்திரமேரூர் வருவாய்த்துறையினர் நடவடிக்கை எடுத்து வழக்கினை முடிக்க முதல் அமர்வு நீதிபதிகள் அடங்கிய குழுவினரால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்ற உத்தரவினை அமல்படுத்திடக் கோரி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் 2023ஆம் ஆண்டு மேல்முறையீடு செய்யப்பட்டது. மாவட்ட வருவாய்த்துறை உயரதிகாரிகள் அடங்கிய குழுவினரால் விசாரணை முடிந்த நடப்பாண்டின் ஜூன் மாதத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி ஆக்கிரமிப்பினை அகற்றிட உத்திரமேரூர் வட்டாட்சியருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். வருவாய்த்துறையினர் ஏதோ எதிர்பார்ப்புடன் காலதாமதப்படுத்துவதால் மோசடி ஆசாமி புகார்தாரரை அச்சுறுத்தும் நோக்கில் அவரது வீட்டின் பக்கவாட்டு சுவர்களையும் பைப் லைன் இணைப்புகளையும் இடித்து சேதப்படுத்தியுள்ளார். இவர் மீது குற்ற வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்திட காவல்துறையினரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.